ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று குடும்ப உறுப்பினரிடையே விரக்தி ஏற்பட்டுள்ள நிலை கண்டால் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். வீட்டில் மனக்கசப்போ கோபமோ ஏற்பட அனுமதிக்காதீர்கள். ஒவ்வொருவரும் மற்றவருடன் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் பழகுங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். உங்கள் உறவு முறையில் காதல் உணர்வை புகுத்த உங்கள் துணைவருக்கு ஒரு அழகான செய்தியை அனுப்புங்கள். காதல் பிணைப்பை தொடரும் மற்றும் ஆழமாக்கும் உங்கள் விருப்பத்தை அவர் தெரிந்து கொள்ள இது உதவும். நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளும் உண்மையாகவும் அதே நேரம் எதிர்பாராததாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏரிஸ் கெரியர். மாணவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். பொறியியல் மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் தெரிகிறது. பட்டம் பெறும் மாணவர்களுக்கு நல்லதொரு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். சில கடன்களை நீங்கள் அடைக்க வேண்டி வரும் என்பதால் செலவுகளை குறைத்து கடன்களை அடைக்கவும். இந்த கடன்களை அடைத்ததால் உங்களுக்கு பெருத்த நிம்மதி ஏற்படும். உங்களது நிதி திட்டமிடலில் கவனமாக இருந்து செயல்பட்டால் உங்களது தேர்வுகள் நல்ல பலனை அளித்துள்ளதை காண்பீர்கள். ஏரிஸ் ஹெல்த். தியானத்தின் பலன்கள் குறித்து ஆச்சரியப்படுகிறீர்கள். மனதை அமைதிப்படுத்துவது குறித்து யோசியுங்கள். தியானத்தை தொடங்க இன்று சரியான நாள். இது நல்ல பலன்களை தரும். டாரஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் சமூகத்தில் ஒத்துப்போக விரும்புவதால் நண்பர்களுடன் நடன மேடையில் காணலாம். எதிர்பாராத நண்பர்கள் உங்களை காண வருவார்கள். அவர்களை திறந்த கரங்களோடு வரவேற்று மகிழுங்கள். வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதலில் அதிர்ஷ்டம் இருக்கும். புதிதான ஒருவரை சந்தித்து காதல் வயப்படுவீர்கள். உங்களது காதலர் பற்றிய எண்ணங்கள் உங்கள் காதலை பிரகாசமாக்கும். நீங்கள் இந்த உறவை விரும்புபவராக இருந்தால் உங்களது மனதில் தெளிவாக இருங்கள். டாரஸ் கெரியர். ஊழியர்களுக்கு நல்ல பணி சூழ்நிலை நிலவும். ஒரு நிறுவனத்தில் நீங்கள் பணியில் சேரலாம். இதனால் வேலைகளில் உங்களது புதிய கருத்துக்களையும் யோசனைகளையும் உபயோகப்படுத்திக் கொள்ள முடியும். இது இரட்டிப்பு நலனை தரும். ஏனென்றால் இதனால் உங்களது வேலை எதிர்காலம் பிரகாசமாவதோடு குறிக்கோள்களும் எட்டப்படும். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவெடுத்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம். டாரஸ் ஹெல்த். இன்று மனப்பதற்றங்கள் அதிகமாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு எரிச்சல் உண்டாகலாம். மனதை அமைதியாக வைத்திருங்கள். வீட்டில் ஏற்கனவே இருக்கும் பிரச்சனையை அதிகப்படுத்தாதீர்கள். இந்த குழப்பங்களும் பதற்றங்களும் தீர்ந்துவிடக்கூடியதுதான். ஆகவே இதை கவலைப்பட வேண்டாம். ஜெமினி ஓவர்வியூ. உங்களது பொறுப்புகள் மற்றும் ஆசைகள் இடையே போராட்டம் இருக்கும். சமூக காரியங்களில் ஈடுபட விரும்புவீர்கள். வீடு மற்றும் பணியிடத்தில் பொறுப்புகளை அலட்சியப்படுத்தாமல் இருக்கவும் கருணையுடன் சமயோஜித புத்தியுடன் செயல்படுங்கள்.
அவ்வாறு விஷயங்களை எதிர்நோக்கினால் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்கள் துணைவரிடம் புகார்கள் செய்வதால் தான் ஒருவேளை அவர் உங்களிடமிருந்து விலகிச் செல்வதாக இருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் உங்கள் துணைவரின் மீது பாதிப்பை உண்டாக்கி பிரிக்கலாம். எனவே இந்த விஷயம் தொடர்பாக இன்று எச்சரிக்கையாக இருங்கள். ஜெமினி கெரியர். இன்று உங்கள் துறையில் வல்லுநர்களாக இருக்கும் சில முக்கிய நபர்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களின் பணி வாழ்வு ஊக்கம் பெறும். அவர்களின் அறிவையும் நிபுணத்துவத்தையும் பெற்று சமீபத்தில் நீங்கள் போராடி வரும் ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காண அது உதவும். இந்த புதிய தொடர்புகளிடம் உதவிகள் கேட்க அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் அவர்களே உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். ஜெமினி ஃபைனான்ஸ். புதிய வாகனம் வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பாருங்கள். ஜெமினி ஹெல்த். இன்று உங்களது மூட்டில் வலி இருக்கும் என்பதால் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். யோகா அல்லது சில எளிய பயிற்சிகள் மூலம் நன்றாக உணர்வீர்கள். குளிர் அல்லது வெயிலை தவிர்க்கவும். கேன்சர் ஓவர்வியூ. இன்று பல இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள நீங்கள் விரும்பக்கூடும். நீங்கள் ஆனால் இதில் ஒன்றை மட்டுமே செய்ய முடியும். பயணப்பட்டியலில் இல்லாத சில இடங்களுக்கு பயணம் செய்ய உங்களுடன் இருப்பவர் விருப்பப்படலாம். அதற்காக சில கோரிக்கைகளை விட்டுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் நீக்குப்போக்கான தன்மையை கடைபிடிக்கும் வரை பயணம் நன்றாகவே அமையும். கேன்சர் ரொமான்ஸ். இன்று காதலர் குறித்த உணர்வு ஆழமாக இருக்கும். நிலையாக இருந்து நிலைமை கைமீறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களது உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அது உங்களது உறவை பலப்படுத்த உதவிடும். இந்த தருணத்தை அனுபவித்து மகிழுங்கள். கேன்சர் கெரியர். உங்களின் படைப்பாற்றல் திறமையை உபயோகிக்க இன்று சிறந்த தினம். கலைத்துறையில் ஈடுபடத் தொடங்க உகந்த நாள். படைப்பு திறன் அதிகம் உள்ள இந்த நேரத்தை மகிழ்ச்சியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். தொழில் ரீதியாக பல வழிகளில் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்றமளிக்கும் சிறப்பான நாள். இன்று நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். கவனத்தை சிதற விடாதீர்கள். கேன்சர் ஹெல்த். உங்களை வருத்தும் நோய்க்கான புதிய சிகிச்சை முறையினை அறிந்து கொள்ள முனைவீர்கள். ரெய்கி முதல் ஆயுர்வேத சிகிச்சை வரை அனைத்து முறைகளையும் உடனடியாக செயல்படுத்த முன்வருவீர்கள். ஆனால் எதனை தேர்வு செய்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருக்கவும். தகுந்த நிபுணரை ஆலோசிக்கவும். லியோ ஓவர்வியூ. இன்று வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். வழக்கமான பணிகளில் இருந்து விலகி பிரியமானவர்களுடன் மகிழ்ச்சி பயணம் மேற்கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். அதற்காக திட்டமிடவில்லை என்றால் மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லுங்கள். லியோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் எந்த காதல் துணைவரை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள். ஏனென்றால் நீங்கள் முன்பு செய்ததைப் போல தவறான மனிதரை உங்கள் துணைவராக தேர்ந்தெடுக்க விரும்ப மாட்டீர்கள். உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் மகிழ்ச்சிக்கான நீண்டகால இலக்குகளை உங்கள் மனதில் கொண்டு சரியான மனிதரை தேர்ந்தெடுங்கள். லியோ கெரியர். வேலையில் உள்ள பிரச்சனைகளுக்கு என்ன முடிவு எடுக்கலாம் என்று தெரியாவிட்டால் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை பெறவும். அவர்கள் உங்கள் ஆலோசனையை பொறுமையாக கேட்டு நல்ல அறிவுரை பெறவும்.
அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்தால் ஆதாயம் அடையலாம். லியோ ஃபைனான்ஸ், வருங்காலத்திற்கு இருக்க உதவும் வீடு ஒன்றை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் கவனம் செலுத்தி வீட்டை அலங்காரம் செய்து புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவீர்கள். உங்களது வீடு இதனால் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதால் அதைச் செய்யுங்கள். வீட்டில் இணக்கத்தையும் எதிர்பாருங்கள். லியோ ஹெல்த், நீங்கள் அமைதியான இடத்துக்கு செல்ல வேண்டும். உங்களது உடல் நலம் மற்றும் சக்தியை வளர்க்க இது மிக அவசியம். நீங்கள் இன்று சிறிது சோம்பேறித்தனமாகவும் உடற்பயிற்சி செய்ய மனம் இல்லாமலும் இருப்பீர்கள். உங்களது தினசரி வேலைகளை விட்டு விலகி ஓய்வெடுப்பது அவசியம் என்றாலும் ஒரேயடியாக ஓய்வெடுப்பதை தவிருங்கள். வர்கோ ஓவர்வியூ, இப்போது அதிகார நிலையில் உள்ளவர்களோடு குறிப்பாக உங்களது ஒப்புதல் தேவை என்னும் போது அவர்களுடனான சச்சரவை தவிருங்கள். அரசு துறையுடனான உடன் தடையாக இருக்கும் என்பதால் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். காலம் தாழ்த்துதல் போன்ற திட்டத்தை தேக்கும் தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்களது பணியை சுமூகமாக ஆக்க உதவும் உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளவும். வர்கோ ரொமான்ஸ், இன்று காதல் வாழ்க்கையில் அற்புதமான நாளாகும். உங்களுடன் வாழ்க்கை முழுவதும் பயணம் மேற்கொள்ளும் துணையையும் அவர் காதலையும் போற்றுங்கள். அவருடன் நீங்கள் வெளியில் செல்ல நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவருடன் கலந்து கொள்வீர்கள். வர்கோ கெரியர், உங்கள் வேலைவாய்ப்பு துறையில் இன்று நீங்கள் துக்கமும் எதிர்பார்ப்பும் கொண்டிருப்பீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் அமைதியுடன் இருக்க வேண்டும். மேலதிகாரியுடனோ சக பணியாளர்களிடமோ மோதல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அனைவரும் சிறு மோசமான நாட்களை கண்டிருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்வீர்கள் என்பதுதான் முக்கியம். உங்கள் மீதான நல்ல எண்ணங்களை நீங்கள் இழந்த பின் விவாதத்தை ஜெயிப்பதில் என்ன பலன்? வர்கோ ஃபைனான்ஸ், நீங்கள் இன்று உங்கள் தொழிலில் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் உங்களை முந்துவதற்கு முயற்சிப்பார்கள். அவர்களை பின்னுக்கு தள்ளி நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். வர்கோ ஹெல்த், உங்கள் உடல் நலத்தில் குறை சொல்லும்படியாக எதுவும் இல்லை. மிக நன்றாகவே உள்ளது. அதனால் வெளியே சென்று நடைப்பயிற்சி செய்யலாம் அல்லது உங்களுக்கு விருப்பமான விளையாட்டுகளில் ஈடுபடலாம். லிப்ரா ஓவர்வியூ, இன்று உங்களது வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமான சில அறிவுரைகளை உங்களுக்கு மூத்தவர் ஏதாவது ஒருவர் அளிப்பதை காண்பீர்கள். நீங்கள் இதை கோரிக்கையாக கூட கருத மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு எதிர்பாராமல் கிடைக்கும் அது உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். இந்த எதிர்பாராத தேவதைக்கு நன்றி செலுத்துங்கள். லிப்ரா ரொமான்ஸ், உங்களது திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது இன்று முடிவு செய்யப்படும். இன்று ஆலோசனைக்கான சிறந்த நாள். ஒரு நல்ல முடிவு ஏற்படும். வாழ்த்துக்கள். லிப்ரா கெரியர், இன்று நீங்கள் ஆரம்பித்த திட்டம் முன்னேறி வருவதை காண்பீர்கள். கவலை வேண்டாம். துவக்கத்தில் மெதுவாகச் சென்றாலும் பின்னர் வேகம் பிடிக்கும். வளர்ச்சியில் முன்னேற்றமடைய முயலுங்கள். பலன் கிடைக்கும். லிப்ரா ஃபைனான்ஸ், இந்த நாள் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை பயக்கக்கூடிய நாளாகும். இன்று நீங்கள் நல்ல முறையில் உணர்வீர்கள். உங்கள் பொருளாதார நிலைமையில் நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டுக் கொண்டு உள்ளது. அதே நேரம் நீங்கள் வீழ்ச்சி அடைவதற்கு எந்த நிலையிலும் வாய்ப்பு கொடுக்காதீர்கள். லிப்ரா ஹெல்த். இன்று உங்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படக்கூடும். எளிமையான உணவு சாப்பிடவும். அசைவ உணவை தவிர்க்கவும். மது அருந்த வேண்டாம். இனிப்பு சாப்பிடுவதையும் தவிர்க்கவும். இது கடினமாக இருந்தாலும் நாளின் இறுதியில் இதனால் நன்றாக உணர்வீர்கள். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று நீங்கள் பயணம் மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்ளலாம். இந்த பயணம் தொழில் அல்லது குடும்பம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். உங்களது துணையுடன் சேர்ந்து சிறிது நாட்களுக்கு வெளியே சென்று வருவீர்கள். இதனால் ஓய்வெடுக்கவும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து செலவிடவும் நேரம் கிடைக்கும். இந்த தருணங்களை உங்கள் கேமராவில் பதிவு செய்து வருங்காலத்தில் அவற்றை பார்த்து மகிழுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இன்று பணியில் புதிய முயற்சிகளை உருவாக்கிவிட்டதாக நினைக்கலாம். பெரிய கனவுகள் இருக்கலாம். அவற்றை நனவாக்குவது என்பது குறித்து நிச்சயமின்மை இருக்கலாம். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று உடல் நலம் நன்றாக இருக்கும். உங்களது மனம் மற்றும் உணர்வுகள் இந்த நேரத்தில் நன்றாக உள்ளன. உள் வடிவத்தை நன்றாக ஆக்க இன்னும் நல்ல உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் அவசியம். இந்த நல்ல பழக்க வழக்கங்களை தொடர்ந்து பின்பற்றுங்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று நிதியை தாராளமாக செலவு செய்ய வேண்டிய நாள். தொண்டு நிறுவனங்களுக்கு பணம் வழங்கலாம். உங்களது துணைக்கு சிறப்பு பரிசு ஒன்றை வாங்கக்கூடும். எப்படியோ உங்களது செல்வம் மற்றும் தாராளத்தன்மையால் எவரோ ஒருவர் பயனடைவார். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவருடனான உறவை சிக்கலாக்க நினைக்கும் நண்பரிடம் எச்சரிக்கையாக இருங்கள். துணைவருடனான விஷயங்களையும் நண்பருடனான விஷயங்களையும் தொடர்புபடுத்தாதீர்கள். வாழ்க்கையில் வெளி மனித தலையீட்டை தவிருங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சஜிடேரியஸ் கெரியர். உங்கள் தொழிலை மாற்ற நீங்கள் நினைத்திருந்தால் அது மாற முடியாத நிலையில் இருந்தால் அதற்கு கூட்டாளியோ சக பணியாளரோ உதவக்கூடும். நன்றியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம். சஜிடேரியஸ் ஹெல்த். உடல் எடை அதிகரித்து வந்தால் உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளவும். ஜிம்மிற்கு போவதை தவிர்த்து ஐஸ்கிரீம் உண்ண விரும்புவீர்கள். அவ்வாறு செய்தால் வருத்தப்பட வேண்டியிருக்கும்.
கேப்ரிகான் ஓவர்வியூ. வீட்டில் இணக்கமும் இதமான உணர்வும் ஏற்படும். இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீட்டில் விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களது அண்மை சந்தோஷத்தை தரும். இந்த சமூக நடவடிக்கையை தொடருவதால் நட்புணர்ச்சி வளர்ந்து ஆனந்தம் பெறும். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவருடன் ஒத்துப்போகாதது போல உணர்வீர்கள். நீங்கள் உண்மையிலேயே செய்யாத ஒன்றுக்காக அவர் உங்களை சந்தேகப்படுவதாக தோன்றலாம். விஷயங்களை தெளிவுபடுத்த அவர் அவளுடன் தெளிவாக பேசவும். முதலில் சங்கடமாக இருந்தாலும் உங்கள் காதல் உறவுகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி முடிவில் நீங்கள் சிறப்பாக உணர்வீர்கள். கேப்ரிகான் கெரியர். இன்று உங்கள் மனம் அலைபாயலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் குறித்து கனவு காணலாம். பகல் கனவு நல்லது என்றாலும் அதிலிருந்து விடுபடுங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக கூட்டு சேரலாம். சரியான கூட்டாளியை தேர்ந்தெடுத்தால் நிதி நிலைமையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளித்துவத்தின் நெறிமுறைகள் குறித்து வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருங்கள். கேப்ரிகான் ஹெல்த். இன்று உங்களது நோய் ஒன்று தீராமல் இருப்பதால் சிறிது வருத்தமாக உணர்வீர்கள். உங்களது நண்பர்களும் குடும்பத்தினரும் கூட உங்கள் உடல் நிலை குறித்து கவலை கொள்வார்கள். உங்களுக்கு வந்திருப்பது சிறு நோய்தான் என்பதை தெளிவுபடுத்துங்கள். நீங்கள் டாக்டரை பார்ப்பது அவர்களுக்கு மன அமைதியை தரும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று உங்கள் விருப்பத்தின்படி மத சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். அதனால் மதம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடவும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் உறவில் காதல் குறைவு காரணமாக இன்றைய நாள் மிகவும் மந்தமாக இருக்கக்கூடும். ஏதேனும் புதுமையாகச் செய்து உங்கள் காதல் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை கொண்டு வர முயற்சியுங்கள். கவனமாக சிந்தித்தபின் எந்த முடிவையும் எடுங்கள். அக்வேரியஸ் கெரியர். இன்று தொழில் காரணங்களுக்காக நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். அது சுமூகமாக செல்லும் என்பதால் இது மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தை தகவல் சேமிப்பிற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே சிறந்த தேர்வை மேற்கொள்ளுங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யுங்கள். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிட்டு அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது. அக்வேரியஸ் ஹெல்த். இன்று நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளும் நாளாகும். திரைப்படம் செல்லுங்கள் அல்லது நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடுங்கள். மனதையும் உடலையும் தளர்த்திக் கொள்வதன் மூலமாக வேலை பளுவின் காரணமாக இழந்த மனபலத்தை பெற்றிடுவீர்கள். பைசஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் உதவி கேட்டால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவுவதற்கு விருப்பமாக இருப்பார்கள். உங்களது குடும்பம் மற்றும் நெருக்கமானவர்களிடம் இருந்து கிடைக்கும் அனைத்து ஆதரவுகளையும் பயன்படுத்திக் கொள்ளும் காலம் இது. அவர்களது ஆதரவு உங்களுக்கு எந்த அளவில் உதவியாக இருந்தது என்பதை சொல்லுங்கள். அவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது குறித்து சிந்திக்க வேண்டாம். அதை செய்யுங்கள்.
பைசஸ் ரொமான்ஸ். இன்று புதிய உறவு ஒன்று வாழ்நாள் உறவாக மாறும் வாய்ப்பு உள்ளது. மற்றவர் உங்களைப் போலவே நினைக்கிறாரா என்பதை அறியவும். உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதலை வேண்டினால் அதில் வெற்றியடையலாம். அவர்களுக்கு நெருக்குதல் அளிக்காதீர்கள். உங்கள் குடும்பத்தாரிடம் இருந்து ஒப்புதல் கிடைத்துவிடும். பைசஸ் கெரியர். இன்று உங்களுக்கு பணி தொடர்பான பயணம் ஏற்படலாம். அதனால் பலன் கிடைக்கும் என்பதால் வேலை அதிகம் இருந்தாலும் அனுபவித்து செய்யுங்கள். பதவி உயர்வு கிடைக்கும். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் பொருளாதார எதிர்காலத்திற்காக திட்டமிட வேண்டிய தினமாகும். உங்கள் தொழிலுக்கு தேவைப்படும் பொருளாதாரம் உங்கள் கனவு மற்றும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை திட்டமிடுங்கள். உங்கள் நீண்டகால பொருளாதார நோக்கத்தினை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். பைசஸ் ஹெல்த். உங்கள் உடல் நலம் இன்று நன்றாகவே உள்ளது. கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. உங்கள் உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சி முறையும் உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்கு போதுமான அளவு உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.